Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
அல்லாவின் பெயரால் மிக அருளானவன் மிக இரக்கமுள்ளவன். அல்லாஹ் கூறுகிறார், ஓ விசுவாசிகளே, நீங்கள் அல்லாவுக்காக உதவினால் அவர் உங்களுக்கு உதவுவார், உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவார். பாலஸ்தீன மக்களின் நீதிக்காகவும் வீர போராளிகளுக்காகவும் எங்கள் மரியாதையை செலுத்துகிறோம். எங்கள் நிலைப்பாட்டையும் ஆதரவையும் உறுதிப்படுத்துகிறோம். காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் எதிரிகள் நடத்திய இனப்படுகொலைக்கும் ஆக்கிரமிப்புக்கும் தீவிரவாதத்திற்கும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஓர் முக்கியமான ஒரு நடவடிக்கையை நாங்கள் நடத்தியுள்ளோம். இதனின் ஒரு பகுதியாக ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணைப்படை பாலஸ்தீன் டூ என்ற புதிய அதிவேக பன்முகத்தன்மை கொண்ட பல்லுயிர் ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் பல முக்கியமான இலக்குகளை துல்லியமாக தாக்கியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை தனது குறிக்கோளை வெற்றிகரமாக அடைந்தது. மேலும் ஆயிரக்கணக்கான ஜியோனிஸ்ட் குடியிருப்பாளர்கள் பதுங்கு குழியை நோக்கி தஞ்சமடைந்தனர். அதே நேரத்தில் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு இரண்டு ட்ரோன்களை கொண்ட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் தெற்கு பகுதியிலுள்ள உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் இஸ்ரேல் எதிரியின் இரண்டு முக்கிய குறிக்கோள்களை தாக்கியது. இதுவும் அல்லாவின் அருளால் மிக வெற்றிகரமாக தனது இலக்கை தாக்கியது. சுதந்திரமான சுயாட்சி கொண்ட ஏமன் எங்கள் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கு முன் நிற்கும் இந்த எதிரி அது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் மீது தாக்குதல் நடத்தி காசாவில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் பெருமளவு அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காசா மீது நடைபெறும் தாக்குதல்களை நிறுத்தவும் முற்றுகையை நீக்கவும் எங்கள் மத ஒழுக்க மனிதநேய கடமைகளை தொடர்ந்து நிறைவேற்றுவோம். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் சுயாட்சியுடனும் வாழ்க. அல்லாவின் பெயரால் மிக அருளானவன் மிக இரக்கமுள்ளவன். அல்லாஹ் கூறுகிறார், ஓ விசுவாசிகளே, நீங்கள் அல்லாவுக்காக உதவினால் அவர் உங்களுக்கு உதவுவார், உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவார். பாலஸ்தீன மக்களின் நீதிக்காகவும் வீர போராளிகளுக்காகவும் எங்கள் மரியாதையை செலுத்துகிறோம். எங்கள் நிலைப்பாட்டையும் ஆதரவையும் உறுதிப்படுத்துகிறோம். காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் எதிரிகள் நடத்திய இனப்படுகொலைக்கும் ஆக்கிரமிப்புக்கும் தீவிரவாதத்திற்கும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஓர் முக்கியமான ஒரு நடவடிக்கையை நாங்கள் நடத்தியுள்ளோம். இதனின் ஒரு பகுதியாக ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணைப்படை பாலஸ்தீன் டூ என்ற புதிய அதிவேக பன்முகத்தன்மை கொண்ட பல்லுயிர் ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் பல முக்கியமான இலக்குகளை துல்லியமாக தாக்கியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை தனது குறிக்கோளை வெற்றிகரமாக அடைந்தது. மேலும் ஆயிரக்கணக்கான ஜியோனிஸ்ட் குடியிருப்பாளர்கள் பதுங்கு குழியை நோக்கி தஞ்சமடைந்தனர். அதே நேரத்தில் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு இரண்டு ட்ரோன்களை கொண்ட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் தெற்கு பகுதியிலுள்ள உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் இஸ்ரேல் எதிரியின் இரண்டு முக்கிய குறிக்கோள்களை தாக்கியது. இதுவும் அல்லாவின் அருளால் மிக வெற்றிகரமாக தனது இலக்கை தாக்கியது. சுதந்திரமான சுயாட்சி கொண்ட ஏமன் எங்கள் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கு முன் நிற்கும் இந்த எதிரி அது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் மீது தாக்குதல் நடத்தி காசாவில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் பெருமளவு அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காசா மீது நடைபெறும் தாக்குதல்களை நிறுத்தவும் முற்றுகையை நீக்கவும் எங்கள் மத ஒழுக்க மனிதநேய கடமைகளை தொடர்ந்து நிறைவேற்றுவோம். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் சுயாட்சியுடனும் வாழ்க.
بيان صادر عن القوات المسلحة اليمنية. بسم الله الرحمن الرحيم. قال تعالى: يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صدق الله العظيم. انتصارا لمظلومية الشعب الفلسطيني ومجاهديه الأعزاء، وردا على جرائم الإبادة الجماعية والتصعيد الخطير الذي يقوم به العدو الإسرائيلي بحق إخواننا في قطاع غزة. وفي إطار الرد على العدوان الإسرائيلي على بلدنا، نفذت القوة الصاروخية في القوات المسلحة اليمنية عملية عسكرية نوعية، وذلك بصاروخ باليستي فرط صوتي نوع فلسطين اثنين الانشطاري متعدد الرؤوس، مستهدفا أهدافا حساسة عدة في مناطق في منطقة يافا المحتلة. وقد حققت العملية أهدافها بنجاح بفضل الله، وتسببت في هروب الملايين من قطعان الصهاينة الغاصبين إلى الملاجئ. ونفذ سلاح الجو المسير في القوات المسلحة اليمنية عملية عسكرية نوعية، وذلك بطائرتين مسيرتين استهدفتا هدفين حيويين للعدو الإسرائيلي في منطقة أم الرشراش جنوبية فلسطين المحتلة. وقد حققت العملية أهدافها بنجاح بفضل الله. يؤكد اليمن الحر المستقل أن الخيار الوحيد لأمتنا العربية والإسلامية وأمام هذا العدو الذي يعتدي على البلدان العربية والإسلامية ويرتكب المجازر والإبادة الجماعية بحق إخواننا في غزة، هو المواجهة والصمود وتقديم كل الدعم للشعب الفلسطيني المظلوم ولمقاومته الأبية الشريفة، مستمرون في تأدية واجباتنا الدينية والأخلاقية والإنسانية حتى وقف العدوان على غزة ورفع الحصار عنها. والله حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. عاش اليمن حرا عزيزا مستقلا، والنصر لليمن ولكل أحرار الأمة. صنعاء، السابع من ربيع الآخر ألف وأربعمائة وسبعة وأربعين للهجرة، الموافق للتاسع والعشرين من سبتمبر ألفين وخمسة وعشرين، صادر عن القوات المسلحة اليمنية.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.